புத்திசாலித்தனத்தாலையும் தன்னுடைய சாதுரியமான பேச்சாலையும் நகைச்சுவை உணர்வாலையும் அடுத்தவர்களை தன் வசம் இழுக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களே, இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு என்னென்ன பலன்லாம் காத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதி உற்பதமான பலன்கள் தான் இந்த ஜூலை மாசம் காத்திருக்கு. ஏற்கனவே நீங்க புத ஆதித்ய யோகத்துல ரொம்ப அழகா இருக்கீங்க. கிட்டத்தட்ட சூரியன், புதன், Sukran மூணும் இந்த வாரம் வாரத்தின் முதல் பகுதி, ஜூலை மாதத்தோட முதல் பகுதி உங்களுக்கு மிகச்சிறந்த அபிவிருத்தமான ஒரு செல் சம்பத்தை வந்து கொடுக்க போகிறது. ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை கிரியேட் பண்ண போறாங்க. இந்த புதன் புதன் வீட்டில் வந்து உச்சமடைகிறார். புதன் வந்து புதனோட வீட்டுல இருக்கிறது அப்படின்னு என் வீட்டுல நான் இருக்கும்போது எவ்வளவு கம்ஃபர்ட்டா எவ்வளவு நிம்மதியா இருப்பேனோ அந்த மாதிரி புதன் வந்து உங்களோட ராசிநாதன் ரொம்ப கம்ஃபர்ட்டா ரொம்ப நிம்மதியா இருக்காரு. புத்திசாலித்தனம் மேம்படும். உங்களுடைய அறிவால் நீங்க எதையும் சாதிப்பீங்க. இது வரைக்கும் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆனா நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மிதுனராசிக்காரங்களுக்கு எல்லாம் நீங்க என்னென்ன நடக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. கடந்த ஒரு மாசமா உண்மையா சொன்ன மிதுனராசிக்காரர்கள் அவ்வளவு நல்லா இல்ல. கிட்டத்தட்ட வேலை இழப்பு, வேலையில பிரச்சனை, ஆஹ் வேலை வந்து எனக்கு ஒழுங்கா இல்ல, நான் ஒரு விஷயம் நடக்கிறேன் ஆனா அது எனக்கு வேற ஆப்போசிட்டா நடக்குது அப்படின்றத இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களை பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப புதனும் குருவும் உங்களுக்கு நல்ல விதமான விஷயத்த மட்டும் தான் கொடுக்க போகிறாங்க. பன்னெண்டுல குரு இருக்கிறதுனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவதி அவசியமே இல்லை. கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை வண்டி வாகனம் வாங்குவதற்காக, புது போன் வாங்குவதற்காக, தொலைத்தொடர்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கான நிகழ்வுகள்லாம் இருக்கு. இந்த ஒரு மாதம் மிதுன ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு எதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்குமெண்ட்டை கையாளுதல் ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லார்கிட்டையும் பேசுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். சூரியன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கும் போது சுட்டரிக்கிற மாதிரியான வார்த்தைகள் விடுவீங்க. தேன் தடவிய வார்த்தைகளை எல்லார்கிட்டையும் பேசுங்க. எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விடாதீங்க. ஒரு ஒரு ஆஃப் மினிட்டா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் மிதுன ராசிக்காரங்க எல்லார பத்தியும் எரிஞ்சு விட்டுட்டு இருக்கீங்க. அந்த எரிஞ்சு விடாத கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க. இதெல்லாம் நிப்பாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு புதனால் கிடைக்கக்கூடிய அதி உற்பதமான பலன் கிடைக்க போகுது. எல்லாமே இந்த ஒரு வாரம் தான். கரெக்டா அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் போய் உட்கார போறாரு. ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உட்கார்றது அப்படின்றது தனத்தை உங்களுக்கு மேம்படுத்த போறாரு. இது வரைக்கும் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் வந்துட்டு இருந்ததுன்னு நினைக்கிற இடத்துல இனிமே உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் ஆக போகுது. ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒரு ப்ரமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ இல்ல நான் இது ஒரு ஐயாயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இல்ல ஐயா நாலாயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தா ஒரு இருபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது, வேலை அதிகரிக்க போகிறது, வியாபாரம் அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் எதை எதை புடிச்சா எனக்கு வந்து இது சக்சஸ் ஆகும்னு தெரியாம சுத்திட்டு இருந்த மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே இதைத்தான் பண்ணணும் இதைத்தான் செய்யணும்ன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்து உங்களுடைய மூளை பலத்தாலும் உங்களுடைய அறிவு திறத்தாலும் உங்களுடைய கலை உணர்வாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் வாரத்தின் முதல் பகுதியே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ஜூலை முதல் வாரமே வந்து உங்களுக்கு இப்பயே சூப்பரா இருக்கு. இன்னும் ஜூலை முதல் வாரம் என்னன்னா மிக அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் ஜூலை ஆறாம் தேதி உங்கள் ராசிநாதன் உங்களுடைய இரண்டாம் வீடான கடகத்துக்கு போகிறார். அந்த கடகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு நான்காம் வீடு.
ஒரு தாய் மாதிரி ஒரு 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 அன்பா நீங்க மாறுவீங்க. அன்பா அரவணைப்பா இருப்பீங்க. உங்க தாயோட அன்பு உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய வருமானம் ஈட்டப்படும். உங்களுடைய முயற்சியால் நீங்க என்னென்ன நடக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிகழ்த்தி காட்ட போறார் இந்த புதன். சூரியன் சேர்ந்து இருந்த விட்டு வந்த இந்த புதன், தனியா வந்த புதன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா Sukran ஓட சேர போறார். சோ புதனும் Sukran உம் சேர்ந்திருத்தல் அப்படின்றது தர்ம கர்மாதிபதி யோகத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். புதனும் Sukran உம் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு யோகம். Sukran அப்படின்னால என்ன, நல்ல சொபஸ்டிகேட்டடா இருக்கிறது, நல்லா அனுபவிக்கிறது. நிறைய பேர் நல்லா ஹோட்டல்ல போய் சாப்பிட போறீங்க. இது வரைக்கும் வந்து நான் அந்த ஹோட்டல் போகணும், இந்த ரெசார்ட் போகணும், அங்க போகணும், இங்க போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, ஒரு சேலையாவது நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் உட்காந்து டிவி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாமே Sukran உடைய ஆளுமையால் சந்தோஷமா இருக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் சூரியன் புதன் சேர்ந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு இணக்கச் சூழல்ல இருந்தீங்க. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, எனக்கு வருது ஆனா என் கையில வரல, எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரியுது ஆனா என் கைக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எல்லா விஷயமும் உங்க கைக்கு வரப்போகுது. நீங்க எதெல்லாம் ஆசை ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்க கையில வரப்போகுது. நிறைய பேர் டாக்குமெண்ட் வாங்க போறாங்க. பேங்க் லோன் மூலமா இடம் வாங்குவதற்கான, காலி மனை வாங்குவதற்கான, ரிஜிஸ்டர் பண்றதுக்கான நேரம் வரப்போகிறது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான நேரம் வரப்போகிறது. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த ஜூலை மாசம் நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது வந்து கை கூட்டிட்டோம். இரண்டாம் இடம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், தனம், நேத்திரம், வாக்கு. சோ நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியலன்னு தவிச்சிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் இன்னுமே வரக்கூடிய இந்த ஜூலை மந்த் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் சில விஷயங்களை நீங்க பண்ணுவீங்க. உங்க வாக்குகள் பலித்தமாகும். அவர் சொன்னா செஞ்சு கொடுத்துருவாருப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அடுத்தவர்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இது வரைக்கும் உங்களுடைய கனவுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டு வச்சிருப்பீங்க. நீங்க யூஸ்வலாவே மிதுன ராசிக்காரர்கள் எப்படி அப்படின்னா ஒரு ஸ்கெட்ச் போட்டு அது மாதிரிதான் வாழ்வீங்க. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அதுல நான் கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அடுத்தவர்களை எந்த இடத்துக்கு பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்திப்பீங்க, எந்த இடத்துல கட் பண்ணணுமோ அந்த இடத்துல கட் பண்ணுவீங்க. இதெல்லாம் தெளிவா இருப்பீங்க. இந்த தடவையும் கிட்டத்தட்ட நட்பு வட்டாரத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி டக்குன்னு ஏமாந்துடாதீங்க, யார் சொல்றதையும் கேட்காதீங்க. குரு எட்டு பன்னெண்டுல உட்கார்ந்து பார்வையை செலுத்திட்டு இருக்காருன்றத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால யார் சொல்றதையும் டக்குன்னு நம்ப வேண்டாம். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்க மூளை சரின்னு சொன்னா மட்டும் அந்த விஷயத்த பண்ணுங்க. இந்த ஜூலை மந்த் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த சந்தோஷமான பலன்களை கொடுக்கும். சிரிச்சு சிரிச்சு பேச போறீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி டல்லா ஓடிட்டு இருந்தீங்க, என்னத்த வாழ்க்கை ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் ஓகேப்பா ஓரளவுக்கு ஓகே, ஏதோ கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் விசா போட்டு எனக்கு வரலன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாம் ஃபாரின் போக போறீங்க, விசா கிடைக்க போகுது. ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களா ஃபாரின் போக போறீங்க. நிறைய விசா இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க. யாரெல்லாம் இன்டர்வியூ அப்படின்ற விஷயத்துக்கு ஏங்கிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல வேலைக்கு பெருக போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மந்த் அதி உற்பத்த பலனை கொடுக்க போகுது. நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்க போகுது மிதுன ராசி.